எடுத்து அரைச்சிட்டு நம்ம அதிலேருந்து சாறு எடுத்து கொஞ்சமாக தேன் கலந்து நம்ம குடித்தோம்னாக்கா உடனே அந்த உதிரப்போக்கு நமக்கு நல்லா நிற்கும். நமக்கே தெரியும். நம்ம மெனோபாஸ் டயத்துலலாம் அடிக்கடி இந்த வாழைப்பூவை ஆக்கி சாப்பிட்ணும். அப்போ தான் கர்ப்பப்பைக்கு நல்லா வலுவாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வாழைப்பூவை செஞ்சு சாப்பிடக்குள்ள நம்ம டயட்டில் இருந்தாலும் நம்ம இதை ஒரு கப்பில் நம்ம எடுத்து அதை மட்டுமே நம்ம மதியம் சாப்பாடாக சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லா விதமான சத்தும் நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் பசிக்கவும் பசிக்காது. ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் கடுகு தாளிச்சிட்டு பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சதாக பெருஞ்சீரகம் பொடியை சேர்த்துக்கோங்க. நல்ல வாசமாக இருக்கும். இது துவரம்பருப்பு. இதை கழுவிட்டு துவரம்பருப்பை ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இன்னும் நமக்கு நல்ல வாசமாக இருக்கும். கடலைப்பருப்பு போடும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு வேகாது. அதனால் துவரம்பருப்பை நம்ம போட்டோம்னா கொஞ்சம் சாம்பார் வாசனையும் நமக்கு வர்றது மாதிரி நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். நல்லா பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஒரு ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு முட்டை ஊற்றிருக்கிறேன். நான் வாழைப்பூவில் ஒரு பாதி அளவு வாழைப்பூவை தான் ஆஞ்சி இது கூட சேர்த்துக்கிறேன். அதனால் ஒரே ஒரு முட்டை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வாழைப்பூ சேர்த்து இதை சமைக்கிறது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்தது மாதிரி இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தையும் முட்டையுமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவை கழுவி சுத்தம் பண்ணதை இதில் போட்டிருக்கேன். இப்போ வாழைப்பூவை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து இதில் போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குது. இது நம்ம வாழைப்பூ கழுவக்குள்ளே அது கூடவே கொஞ்சமாக பால் ஊற்றி ஊற வச்சுருந்தீங்கனாக்கா நல்லா உங்களுக்கு வெள்ளை கலரில் அப்படியே இருக்கும். மோர் ஊற்றி நம்ம எப்போதுமே இதை ஊற வச்சுருப்போம். அதை விட கொஞ்சமாக நீங்கள் பால் ஊற்றிருந்தீங்கனாக்கா இன்னும் நமக்கு நல்லா உங்களுக்கு கலர் அப்படியே மாறாமையே இருக்குது. இப்போ இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து இதை கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கங்க. வாழைப்பூ வேகிற அளவுக்கு தண்ணி தெளிச்சிட்டு நம்ம ஒரு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சோம்னாக்கா நமக்கு சூப்பராக உங்களுக்கு வாழைப்பூ ரெடி ஆகிடும். இது ஒரு அருமையான டயட் ஃபுட்டு உங்களுக்கு.
ஒரு மாதத்தில் நம்ம எப்படியும் ஒரு ரெண்டு தடவை வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் நம்ம அவசியமாக சேர்த்துக்கின்னு, அதுவும் நம்ம பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால வாழைப்பூவை அடிக்கடி நம்ம சேர்த்துக்குவோம். கொஞ்சம் அதை சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் அதை சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்தது இன்னொரு சமையலையும் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. ரெண்டு ஸ்பூனில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுவும் குழியாக உள்ள ஸ்பூனாக எப்போவுமே எடுக்காதீங்க, கொஞ்சம் தட்டையாக உள்ள ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டிருக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் வெடித்து வந்த பிறகு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். அதையும் கொஞ்சம் பாதி அளவு வதக்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவு சுண்டைக்காவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இப்போ சுண்டைக்காய் போடும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும். சுண்டைக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த விதத்தில் சமைச்சாலும் அதில் உள்ள சத்து நமக்கு குறையாம அப்படியே கிடைக்கும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கிறேன். நான் இதில் எண்ணெய், காரம், உப்பு இது எதுவுமே அதிகமாக சேர்க்க மாட்டேன். அதுவும் இல்லாமல் நான் செய்கிறது நூறு நாள் டயட் ஃபுட் அப்படிங்கிறதுனால எதுவுமே என்னுடைய சமையலில் அதிகமாக இருக்காது. இப்போ இது கூடவே காராக்கரணையை நான் கொஞ்சமாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். காராக்கரணை நமக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. காராக்கரணையும் சேர்த்துக்கலாம். டயட் ஃபுட்டில் காராக்கரணை உண்டா அப்படின்னு சொன்னிங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் தாராளமாக நம்ம காராக்கரணை சாப்பிட்லாம். அதே நேரம் டயட் ஃபுட் எடுத்துக்கிறவங்க, உடல் எடையை நம்ம குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை சாப்பிடவே கூடாது. அதனால் காராக்கரணையை நீங்கள் அதை லெஸ் பண்ணிவிடுங்க. மற்றபடி வேறு எந்த காய் வேணுமோ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்குவோம். புளி கரைச்சி நம்ம இப்போ காராக்கரணையும் சுண்டைக்காயும் சேர்த்து செஞ்சுருக்கிறோம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நான் மசாலா சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் அரைச்ச மசாலா தூள். ஒரு கிலோ மல்லிக்கு நூறு கிராம் அளவு மிளகு, நூறு கிராம் அளவு ஜீரகம், ஐம்பது முழு மஞ்சள் இது மட்டும்தான் போட்டு நாங்கள் அரைப்போம். வேறு எதையுமே இது கூட சேர்க்க மாட்டோம். மிளகாயை தனியாக தான் அரைச்சிக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டுருவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான காராக்கரணையும் சுண்டைக்காயும் சேர்த்த புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?